எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் சம்பந்தப்பட்ட கண்ணோட்டத்தோடு உங்களை சந்தி சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கழகார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள உறுதியாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நேரம் வீண் போகாது. தமிழகத்திலே பல பிரச்சனைகள் இருக்கும் பொழுது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலே, குறிப்பாக இன்று காலையிலிருந்து பெரிய அளவில் ஒரு விஷயம் பேசப்பட்டு வருகிறது. கெட் அவுட் ஸ்டாலின் என்ற ஒரு அந்த ஆன்லைன் ட்ரெண்ட் கீச்சுக்களை எக்ஸ் எக்ஸ் தளத்திலே வந்து ஒரு பெரிய ஒரு ட்ரெண்டை வந்து உருவாக்கி annamalai வந்து இன்று காலை ஆறு மணிக்கு துவக்கி வைத்து அது வந்து பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது என்று தமிழக பாஜக அறிவித்திருக்கிறது. கிட்டத்தட்ட எட்டு புள்ளி எட்டு ஒன்பது லட்சம் பேர் இப்பொழுது, அதாவது ஆஸ் ஆஃப் now எட்டு புள்ளி எட்டு ஒன்பது லட்சம் பேர் வந்து இந்த கீச்சுக்களை பதிவிட்டிருக்கிறார்கள். கெட் அவுட் மோடி, மன்னிக்கவும், கெட் அவுட் ஸ்டாலின் என்று சொல்லக்கூடிய அந்த கீச்சுகளை பதிவிட்டிருக்கிறார்கள் என்று annamalai சொல்லியிருக்கிறார். இந்த பிரச்சனை துவக்கி வைத்தது யாருன்னு சொன்னாக்க வந்து udhayanidhi Stalin இரண்டு நாட்களுக்கு முன்பாக துவக்கி வைத்திருந்தார். கடந்த பதினெட்டாம் தேதி அன்று பத்திரிகையாளர்கள் சந்திப்பிலே மத்திய அரசை தாக்கி பேசிய துணை முதலமைச்சர் udhayanidhi Stalin, இதுவரை வந்து நாங்கள் வந்து கோபேக் மோடி என்று தான் சொல்லி கொண்டிருந்தோம். ஆனால் இப்படியே வந்து மத்திய அரசு தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சிக்கு வஞ்சித்து கொண்டு இருக்குமே ஆனால் தமிழகத்துக்கு உரிய நிதிகளை கொடுக்காமல் தமிழகத்திலே வந்து மும்மொழி கொள்கையை அமல்படுத்துவோம், ஹிந்தி திணிப்பை கொண்டு வருவோம் என்றெல்லாம் மத்திய அரசு சொன்னால் நாங்கள் வந்து go back Stalin, go back Modi என்று சொன்னதிலிருந்து கெட் அவுட் மோடி என்று தான் சொல்லுவோம் என்று சொல்லியிருந்தார். அதற்கு பிறகுதான் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அந்த கட்சியுடைய ஆதரவாளர்கள் இந்த இணையதளத்திலே, எக்ஸ் தளத்திலே வந்து பெரிய அளவில் இந்த கீச்சுக்களை பதிவிட ஆரம்பித்து மத்திய அரசு வந்து மோடி அரசை தாக்கி, அண்ணாமலையை தாக்கி தொடர்ந்து அவர்கள் கீச்சுக்களை பதிவிட்டு அந்த பதிவிட்டதனுடைய எண்ணிக்கை வந்து இப்பொழுது வந்து மூன்றரை லட்சமாக ஆகியிருக்கிறது. ஆனால் அதே வேளையில் அதற்கு பதிலடி கொடுத்து annamalai இன்று காலை துவக்கி வைத்த அந்த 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 ஆன்லைன் ட்ரெண்ட் வந்து இப்பொழுது வந்து பெரிய அளவில் போய் கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் போட்டதை போல மும்மடங்கு கீச்சுக்களை வந்து பாஜக ஆதரவாளர்கள், மோடி ஆதரவாளர்கள், annamalai ஆதரவாளர்கள் எல்லாம் பதிவிட்டிருக்கிறார்கள். இந்த சுவாரஸ்யமான ஒரு ஒரு கண்ணோட்டம், இதில் வந்து பலவிதமான கண்ணோட்டங்கள் இருக்கின்றன. அதில் முக்கியமான ஒரு கண்ணோட்டம் வந்து இந்த மாதிரி பதிவுகள் இடுவதனாலே வந்து மக்கள் மனத்திலே ஆதரவை பிடித்து விட முடியுமா? அது பாஜகவாக இருந்தாலும் சரி, இல்லை திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, மக்கள் மனதிலே என்று உள்ள ஒரு உள்ள அன்றாட பிரச்சனைகளிலிருந்து தப்பி தப்பிப்பதற்காக இந்த மாதிரி கீச்சுக்களை பதிவிடுகிறார்களா, அல்லது உண்மையிலேயே வந்து மக்களுடைய மனநிலை வந்து இதை பிரதிபலிக்கிறதா? உதாரணத்திற்கு இங்குள்ள பெரும்பான்மை மக்கள் வந்து கெட் அவுட் மோடி என்று சொல்ல சொல்ல விரும்புவார்களா? அதே போல் இங்குள்ள பெரும்பான்மையான மக்கள் வந்து கெட் அவுட் ஸ்டாலின் என்று சொல்லுவார்களா என்றால் அதற்கு ஒன்றும் விடை கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருமே மத்தியிலே ஆட்சி செய்கின்ற narendra modi ஆகட்டும், மாநிலத்தை ஆட்சி செய்கின்ற முதல்வர் மு க ஸ்டாலின் ஆகட்டும், மக்களால் தேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். மோடியை பொறுத்தவரை இருபது இருபத்தி நாலிலே தேர்ந்தெடுக்கப்பட்டார், இருபது இருபத்தி ஒன்பது வரை அவர்தான் பிரதமர்.
முதலமைச்சர் ஸ்டாலினை பொறுத்தவரை இருபது இருபத்தி ஒன்றிலே வந்தார். இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரை அவர்தான் முதல்வர். ஆக இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்படிங்கும்போது இந்த மாதிரி கோ பேக் மோடி அல்லது get out Modi, go back Stalin, get out ஸ்டாலினில் வந்து எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறது தான் பலருடைய கருத்து. ஆனால் பாஜகவினரை பொறுத்தவரை அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இவர்கள் இங்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினர் வந்து தொடர்ந்து பிரதமர் மோடியை அவமானப்படுத்தி பேசி வருகிறார்கள். மோடி இந்த நாட்டின் பிரதமராக இருந்து அந்த அந்த அதற்குரிய மரியாதை கொடுக்காமல் திரா பாஜகவினர் மன்னிக்கவும் இங்கு பிரதமர் மோடிக்கு உரிய மரியாதை, ஒரு நாட்டின் பிரதமருக்குரிய மரியாதை கொடுக்காமல் திமுகவினர் வந்து மிக மிக கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வந்து udhayanidhi Stalin வந்து அண்ணாமலையை தாக்கி பேசியது, அண்ணா சாலைக்கு உன்னால் வர முடியுமா, அறிவாலயத்திற்கு உன்னால் வர முடியுமா என்றெல்லாம் udhayanidhi Stalin பேசியது தான் அண்ணாமலையை கோபப்படுத்தி இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கும் அவர்கள் அதனால் தான் அண்ணாமலை கோபப்பட்டு அதற்கு பதிலடியாக அதை துவக்கி வைத்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். தமிழக பாஜகவை பொறுத்தவரையிலே வந்து அவர்கள் வந்து இந்த விஷயத்தில் வந்து மிகவும் கோபமடைந்து பேசியிருப்பது மட்டுமில்லாமல் பலருமே வந்து அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவித்து தான் பேசியிருக்கிறார்கள். குறிப்பாக வந்து இந்த அண்ணா சாலை பக்கம் முன்னால் வர முடியுமா, அறிவாலயத்திற்கு வர முடியுமா என்று udhayanidhi Stalin பேசியதற்கு வந்து முன்னாள் மத்திய அமைச்சரும் திமுக பாஜகவின் மூத்த தலைவருமான பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து மிக மிக காட்டமான முறையில் திமுகவை விமர்சித்து பேசியிருந்தார். அறிவாலயம் என்ன சிகப்பு விளக்கு பகுதியாக, யாரும் அந்த பக்கம் வராமல் இருப்பதற்கு என்றெல்லாம் பேசிவிட அவர் பிரச்சனை அவர் வந்து கடுமையாக தாக்கி பேசியிருக்கிறார். ஆனால் இங்கிருக்கும் பலரும் பலரும் சொல்லுவது என்றால், இங்கு வந்து எதிர்க்கட்சி வாக்குகள் பிளவுற்றிருக்கும் பொழுது தமிழ் விஜயுடைய தமிழக வெற்றி கட்சி களத்திற்கு வந்திருக்கும் வேளையிலே வந்து அண்ணாமலையை பொறுத்தவரை அவர் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அவர்களை அவரை நிறுவிக்கொள்ள வேண்டும். இங்குள்ள அந்த பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸ் அரசியல் அப்படிங்கிறது ஒரு புறம் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின், அவருடைய மகன் udhayanidhi Stalin, இவர்கள் இருவர் இருவரில் ஒருவர் வந்து வருங்கால முதல்வர் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை திமுக உருவாக்க முயற்சி முயற்சிக்கும் பொழுது அதற்கு களத்திலே நேரெதிராக மக்களுடைய செல்வாக்கும் மக்களுடைய ஆதரவும் அண்ணாமலைக்கு தான் இருக்கிறது அப்படிங்கிறதை காட்டி கொடுப்பதற்காக annamalai வர்சஸ் udhayanidhi Stalin என்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காகத்தான் பாஜக இதை கையில் எடுத்து அண்ணாமலை இப்படி திட்டமிட்டு செய்திருக்கிறார் என்று பலரும் சொல்லுகிறார்கள். ஆனால் இதனால் எல்லாம் பாஜகவுடைய வாக்கு வங்கி இன்னும் அதிகரிக்குமா கூடுமா என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அதற்கு வந்து நேரம் காலம்தான் பதில் கொடுக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலே வந்து பாஜக பதினோரு பன்னெண்டு வாக்கு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது. சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை அவ்வளவு சதவீத வாக்குகளை வந்து கூட்டணி இல்லாமல் பாஜக பெற முடியுமா என்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு அந்த ஆன்லைனில் ஹேஷ்டேக் போடுறது, கெட் அவுட் ஸ்டாலினை போடுவதன் மூலமாக மக்கள் ஆதரவு அண்ணாமலையின் பக்கம் திரும்ப வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிறது தெரியவில்லை என்று சொன்னாலும் இதற்கு பாஜகவினர் கொடுக்கும் பதிலடி என்று சொன்னாக்க களத்திலே வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக பெரிய அளவில் மக்கள் திரும்பி திரும்பி இருக்கிறார்கள். உறுதியாக அந்த ஆதரவிலே மக்கள் மக்கள் மு க ஸ்டாலின் ஆட்சியை எதிர்க்கும் அந்த மக்களிலே வந்து பெரிய அளவிலே வந்து ஆதரவு வந்து அண்ணாமலைக்கு கூடி வருகிறது. இதை வந்து இங்குள்ள மீடியாவினர் வந்து மறைக்கின்றனர். குறிப்பாக இங்கே இருக்கிற மீடியா வந்து விஜயுடைய கட்சி எப்பொழுது அரசியலுக்கு வந்த வந்ததோ அப்பொழுது வந்து விஜயை மிகவும் ஆதரித்து விஜய் தான் இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெறுவார் என்று சொல்லி திட்டமிட்டு அண்ணாமலையுடைய செல்வாக்கை இருட்டடி இருட்டடிப்பு செய்கிறார்கள், உண்மைக்கு மாறாக காண்பிக்கிறார்கள். அதற்கும் இந்த இந்த ஆன்லைன் வார் வந்து ஒரு சந்தர்ப்பமாக அண்ணாமலை மற்றும் பாஜக பாஜகவினரால் பயன்படுத்தித்தான் இந்த கெட் அவுட் மோடி அப்படிங்கிறதுக்கு பதிலை வந்து கெட் அவுட் ஸ்டாலின் என்று அண்ணாமலை பதிவு செய்ய சொன்னார். அது பெரிய அளவில் வெற்றி பெற்று கிட்டத்தட்ட இப்போதைக்கு கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஒன்பது லட்சம் பேர் அந்த பதிவை போட்டு தாண்டி இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஏற்கனவே சொன்னது போல தமிழ்நாட்டிலே வந்து பல பிரச்சனைகள், குறிப்பாக சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கொலை கொள்ளை பிரச்சனைகள், பல இடங்களிலே பெண்களும் இளம்பெண்களும் வந்து அவருடைய அவர்கள் மீதான அத்துமீறல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. தலித்துக்கள் மீதான வன்கொடுமைகள் பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல பிரச்சனைகள் இருக்கும்பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஹைலைட் பண்ணி பேசுறதுக்கு பதிலாக அண்ணாமலை இப்படி செய்து வந்து இந்த பிரச்சனைகளை திசை திருப்பத்தான் உதவுகிறதே தவிர திராவிட முன்னேற்ற கழகத்து அரசையுடைய உண்மையான களத்திலே எதிர்ப்பு தெரிவிக்க இது இவையெல்லாம் பயன்படவில்லை அப்படிங்கிறது பலரும் சொல்லுகிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் கூட இதை பற்றி அப்படித்தான் சொல்லுகிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த எட edappadi palanisamy பொறுத்தவரை மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து பேசிக் கொண்டிருக்கிறாரே தவிர இந்த மாதிரியான ஒரு தேவையில்லாத விஷயங்களை எடுத்து பேசுவதில் எந்த விதமான பொருளும் இல்லை அப்படிங்கிறது அப்படிங்கிற அவருடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ஆனால் அதற்கு பதிலடி கொடுக்கும் பாஜகவினர் என்ன சொல்றாருன்னா, அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பெரிய அளவில் அந்த கட்சிக்கு வலு குறைந்து போயிருக்கிறது. அவர்கள் வந்து விஜயுடைய தயவு இல்லாமல் இனி அவர்கள் வந்து இங்கே அரசியல் செய்ய முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அந்த கட்சி தள்ளப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லுகிறார்கள். ஆக அவர்களை பொறுத்தவரை அண்ணாமலை தான் அந்த தமிழ்நாட்டு மக்களுடைய ஹோப்பாக, நம்பிக்கை நட்சத்திரமாக தெரிகிறார். இருபது இருபத்தாறு தேர்தல் இதை நிரூபிக்கும் என்று சொல்லுகிறார்கள். உண்மையிலேயே இந்த மாதிரி அந்த ஹேஷ்டேக் பண்ணி get out Modi, get out Stalin என்று இரு இரு கட்சியினர் பெரிய அளவில் பிரச்சனை செய்வது மக்களுடைய மனநிலையுடைய பிரதிபலிப்பா, இல்லை உண்மையிலே இவையெல்லாம் வந்து இப்போ இருக்கிற பிரச்சனையிலிருந்து டைவர்ஷனரி டாக்டிக்ஸா அப்படிங்கிறத பொதுமக்கள் தான் அதை ஜட்ஜ் பண்ணணும். அதை வந்து காலம்தான் முடிவு செய்யும். இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முடிவு செய்யும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது உங்கள் இந்த கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆன்லைன் ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணுறதன் மூலமாக மக்கள் பிரச்சனைகள் எந்த விதத்திலாவது மக்களுக்கு எந்த லாபமாக இருக்கிறதா இல்லையாங்க இப்போ அப்படிங்கிற கமெண்ட்ஸில் போடுங்க. நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு பரபரப்பான தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.